பார்த்து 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 பார்த்து. Welcome to mister Arun Anand. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி கார் வாங்கினதுக்காக நிறைய பேருக்கு அந்த ஃபில்லோ கொடுத்துருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக நம்ம இன்னும் சிலருக்கு கொடுக்கணும் அப்படிங்கறக்காக, அது நம்ம கார்லேயே போகணும் அப்படிங்கறக்காக ஸோ புது காரில் ஃபில்லோலாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதை நம்ம ஒரு முதியோர் ஆசிரமத்துக்கு கொண்டு கொடுக்க போகிறோம். அங்கேயும் கொஞ்சம் குழந்தைங்க பெரியவங்களாம் இருக்காங்க. அங்கே கொஞ்சம் மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஃபில்லோவை கொடுக்க போகிறோம். சி ஓகே, வாங்க அங்கே போயிட்டு பேலன்ஸ் அங்கே போய் பார்க்க. ஸோ அண்ட் இதுதான் நம்மளுடைய புது கார், இப்போது புதுசாக லான்ச் ஆன ஸ்விஃப்ட்டு. அண்ட் இதை எடுத்ததுக்காக தான் நம்ம இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்ச பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வெறும் ஸ்டார்டிங் தான். இதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறைய பண்ணுறோம் உங்கள் சப்போர்ட்டோட. சரி மிஸ்டர் கேமராமேன் உள்ளே இருங்க. இப்போ நம்ம அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டுருக்கோம். அந்த ஆசிரமம் வந்து நம்ம உடுமல்பேட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் தான். ஸோ நம்ம இப்போ தான் போயிட்டுருக்கோம். அங்கே நம்ம ஆக்சுவலாக அந்த ஆசிரமத்தை நமக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. தெரிஞ்சவங்கன்னா அதை நடத்துகிறவங்க ஒரு நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க. ஸோ இப்போ அங்கே போய் நம்ம இதை கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேச போகிறோம். லைக் நம்ம எப்பவுமே நம்மளோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, முடியாதவங்க கிட்ட பேசிட்டு ஏன் அவங்க வந்து இப்படி வந்தாங்க, இப்போ அவங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்போம். அங்கே ஆசிரமத்தில் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம அதை கேட்க முடியுமான்னு தெரில. பட் நம்ம கொடுப்போம். வழக்கம் போல் எந்த பிளான் இல்லாமல் தான் போகிறோம். அங்கே போனால் தான் தெரியும் யாருக்கு எப்படி இருக்குது என்னங்கிறது. அண்ட் டைம் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஆகி போச்சு. சப்போஸ் அங்கே லைட்டிங்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு போன டைம் மாதிரி எடுத்து பின்னாடி தான் வாய்ஸ் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கணும். ஆனால் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறது எப்படின்னு எனக்கே தெரில. ஓகே, போயிட்டு பார்ப்போம். பார்த்து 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 வாங்க போனாங்க.
Thank காட்டு வரல.
Thank you. எதுக்கு? ஆ இந்தாங்க லட்டு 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 இருக்குங்க அண்ணா. பரவாயில்ல பரவாயில்ல. ம் லட்டு எடுத்துக்கோ எடுத்துக்கோ. லட்டு ஸ்வீட்டு லட்டு இந்தாங்க. சாப்பிட மாட்டாரா? சரி இந்தாங்க லட்டு உங்களுக்கு. இந்தாங்க இந்தாங்க. போதுமா லட்டு? உங்கள் பேர் என்ன? அஜிதா. என்ன Thank you. ரெண்டு பேர் ட்வின்ஸ் ஆகுங்க. ஏ ஹரிண்ணா, ரெண்டு பேர் ட்வின்ஸ் ஆகுங்க. ஏய் இந்தா, எனக்கு அவங்க வித்தியாசமே தெரியல. என்னாச்சு? என்ன ஆள் ஆரம்பிச்சாங்க? வா, ரொம்ப இருந்தா ஆ அப்புவா?
அப்பு அப்பு
ஆடு ஆடு ஆடு. பாய் எல்லாத்துக்கும். பாய் பாய் பாய்.
அருள் என்ன நினைக்கிறியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்பா ஃபோன் பண்ணிருமா? ஆமாங்கண்ணா.
ம் ஹரிக்கு வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆயிட்டு. ஹரி ஊசியா? எதுக்கு? காய்ச்சலா? ஓகேவா? ஆனா எப்படிதான் விட்டு மனசுல வருதோ, எப்படிதான் விட்டு போக மனசுல வருதோ, யோசிக்காம விட்டு போயிடுறாங்க. ஆனா கஷ்டமா இருக்காதாக்கா, கொண்டு விட்டுட்டு அம்மாட்டி எங்கேயோ ஜாலியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். எல்லாருக்கும் bye. Yes my cute bye. Okay fine. ஆக்சுவலாக அங்கே பேசினதில் பாதி கேட்டிருக்குமா கேட்டிருக்கான்னு தெரில. ஏன்னா அவங்களாம் வந்து சாங் போட்டதும் பயங்கரமாக வைப் ஆகி ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சொன்னது தான், நாங்கள் வந்து நானும் என்னோட தங்கச்சியும் ஒரு கொடுக்கணும், கார் வாங்கிட்டோம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாட்டில் வந்தோம். பட் நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த அண்ணா கூட பேசிகிட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு அப்போ தான் சிங்க் ஆச்சு, இன்றைக்கி எங்கள் அப்பாவோட பர்த்டே. ஆக்சுவலாக நாங்கள் அப்பாவோட நினைவு நாளுக்கு அம்மாவும் நானும் காலைல கோயிலுக்கு போகிறப்ப பேசிட்டு போனோம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும், எல்லா யாருக்காவது ஏதாவது பண்ணணும்னு பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அது ஒரு மாதிரி க்ளோஸ் டு ஹார்ட். இன்றைக்கி தான் எங்களுக்கு தெரிஞ்சது அப்பாவோட நினைவு நாள், சாரி இன்னைக்கு ஒரு பர்த்டே அப்பாவுக்கு. இன்னைக்கு நைன் நைன் வந்து அப்பாவோட பர்த்டே. ஸோ அதுக்காகத்தான் நம்ம அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்தோம். அண்ட் நாங்கள் பாதி விஷயங்கள் பேசினது யாருக்கும் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் என்னங்கிறத பின்னாடி சப்போஸ் ஏதாவது கேட்கலன்னா சொல்கிறேன். அங்கே சாங் போட்டால் நிறைய வீடியோ போட முடியுமான்னு தெரில. ஆனால் அவங்களாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னோடய ஃபேவரட் பிளேஸில் இது ஒன்றா மாறிடுச்சு. இனிமேல் நம்ம வீட்டில் என்ன நல்லது இருந்தாலும் இவங்க கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதா ஒரு சின்ன ஐடியா இருக்குது. அண்ட் ஒன் மோர், அவங்களுக்கு இப்போ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாங்கிறதையும் பேசிட்டு வந்திருக்கோம். அதை நான் உங்களுக்கு பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் நான் பேசுகிறத விட நீங்கள் அதில் பார்க்குறது உங்களுக்கு புரிஞ்சுருந்துருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, எனக்கெல்லாம் டான்ஸ் வருமானு தெரில, ஆனால் அவங்க அவ்வளோ ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது நம்ம கார் வாங்கணும், வீடு வாங்கணும், கடன் கட்டணும், அது இதுன்னு ஆயிரம் பிரச்சனை, எதுவுமே இல்லை. கேட்டால் அவங்கள நம்ம மனசெல்லாம் பாதிக்கப்பட்டோம், மனநலம் பாதிக்கப்பட்டோங்கிறோம். நான் அன்னைக்கே ஒரு டைம் ராஜான்னு ஒருத்தரை மீட் பண்ணப்போ அவங்க கூட சேர்ந்து சொல்லியிருந்தேன், இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டோன்னு சொல்கிறோம் நம்ம தான் அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்க ஒருலாம் பழகிறப்ப தான் தெரியுது அவங்க யாருமே மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் அவங்க தான் மனசளவில் சந்தோஷமா இருக்கிறவங்க, நம்மளாம் தான் மனசளவில் பாதிக்கப்பட்டு சுற்றிட்டு இருக்கோம். வீடு கட்டணும், கடன் வாங்கணும், படிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், எத்தனை ஜாலியாக இருக்காங்க. உட்காந்து அமைதியாக அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க. போனோம், ஸ்வீட் கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. ரொம்ப ஒரு சாங் போட்டதும் அடுத்த செகண்டே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி எங்கே இருக்காங்க, இதில் பாதி பேத்துக்கு ஃபேமிலி இருக்குது, பாதி பேத்துக்கு ஃபேமிலி இல்லை. ஒருத்தருக்கு கண்ணு தெரியும், ஒருத்தருக்கு காது கேட்காது, ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, நிறைய இருக்குது. ஒருத்தருக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது, உணர்ச்சி மட்டும்தான். நம்ம போய் அவர் தொட்டோம்னா தான் நம்ம அங்கே இருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், மற்றபடி எதுவுமே அவருக்கு தெரியாது. ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்ம எங்கேயோ ஆரம்பித்தோம். கோயம்புத்தூரில் ரோட்டில் ஒருத்தரை பார்த்து பேசினோம், அதுக்கப்புறம் லைக் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தரை பார்த்து பேசினோம், அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு ஆசிரமத்துக்கு ஃபில்லோ கொடுத்தோம், அதோட தொடர்ச்சியாக இப்போ இங்கே வந்தோம். பரவாயில்ல, நம்ம எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் சும்மா ஒரு சிம்பிளாக ஆரம்பித்து அது ரொம்ப பெரிய விஷயமா போகுது. இது நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு ஆசை உங்கள் சப்போர்ட்டோட. Thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.